அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே என்று திருவள்ளுவரை புகழ்ந்தவர் யார்? வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே என்று திருவள்ளுவரை புகழ்ந்தவர் பாரதிதாசன் அவர்கள். சொல்லை பிரித்தெழுதுக. கொடுக்கப்பட்ட சொல்லும் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக. இதை நாம் எவ்வாறு பிரித்தெழுத வேண்டும்? ஆப்ஷனில் பிரித்து கூட்டல் எழுதுக என்பது சரி. புன்கணீர் என்பதன் பொருள் யாது? புன்கணீர் ஆப்ஷனில் பாருங்க, துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் என்பதுதான் புன்கணீர் என்பதன் பொருளாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கிராப்ஸ். கிராப்ஸ் என்பது ஆப்ஷனில் பாருங்க, கைவினை பொருள்களை குறிக்கும். சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆப்ஷனில் பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டால், ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஒன்று. இதில் இக்குவல்ல, இக்குவல்ல, இதில் இப்புவல்ல. இதில் பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டால் என்பது சரியான ஒன்று. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரத்தில் குயில் கரைந்து, அலறி, கத்தி. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது என்பது சரி. ஆற்றுணா வேண்டுவது இல் என முடியும் பாடலானது கீழ்கண்ட எதன் சிறப்பை விளக்குகிறது? ஆற்றுணா வேண்டுவது இல் எதன் சிறப்பைன்னு பார்த்தீங்கன்னா கல்வியின் சிறப்பை விளக்குகிறது. விளம்பி என்பது யாது? இதில் விளம்பி நாகனார்னு பார்த்துருப்போம். அதில் விளம்பி என்பது நூலாசிரியரின் ஊர் பெயரை குறிக்கும். தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷனில் தோரணம் கூட்டல் மேடை என்பது சரி. ஞானப்பிரகாசம் அவர்கள் முதன் முதலில் திருக்குறளை பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு தஞ்சாவூரில் தான், தஞ்சையில் பதிப்பித்து வெளியிட்டார். ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டாகும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு, அதாவது நீத்துப்பாகம் குடிக்கவா.
நீத்துப்பாகம் அப்படின்னா மேல்கஞ்சி, மேல்கஞ்சி குடிக்கவா என்பது சரி. தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் பிறந்த உத்தமதானபுரம் ஊர் அமைந்துள்ள தமிழக மாவட்டம் எது? தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் பிறந்த உத்தமதானபுரம் என்ற ஊர் அமைந்துள்ள தமிழக மாவட்டம் திருவாரூர் என்பது சரி. உடலை நீர் தூய்மை செய்யும், உள்ள தூய்மையை வெளிப்படுத்துவது எது? உடலை நீர் தூய்மை செய்யும், உள்ள தூய்மையை வெளி வெளிப்படுத்துவது வாய்மை என்பது சரியான ஒன்று. நல்லாதனார் எந்த மாவட்டத்தில் உள்ள திருத்து என்னும் ஊரில் பிறந்தார் என்று கூறப்படுகிறது? நல்லாதனார் திருத்துங்கிற ஊரில் பிறந்தார். அந்த திருத்து என்ற ஊர் உள்ள மாவட்டம் ஆப்ஷனில் திருநெல்வேலி என்பது சரி. மெய்ப்பிணி இன்மை என்ற சொல்லில் இடம்பெற்றுள்ள பிணி என்பதன் பொருள் என்ன? மெய்ப்பிணி இன்மை என்ற சொல்லில் இடம்பெற்றுள்ள பிணி என்பதன் பொருள், பிணி என்பது பார்த்தீங்கன்னா நோய் என்பதை குறிக்கும். பொருத்தமுடைய கலை சொல்லை கண்டறிக. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா எம்பளம், சின்னம் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷனில் குதிரை அவள் அருகில் வந்து நின்றால், வந்து நின்றன, நின்றான். இதில் சரியான ஒன்று குதிரை அவள் அருகில் வந்து நின்றது என்பது சரியான ஒன்று. வாழ்க்கையில் மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் எந்த கூத்து சொல்லும்? வாழ்க்கையில் தோற்பாவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. கீழ்கண்டவற்றில் ஒருமை பன்மை இருமை என மூவகை எண்கள் உள்ள மொழி எந்த மொழி? ஒருமை இருக்கும், பன்மை இருக்கும், இருமை என மூவகை எண்கள் உள்ள மொழி அதில் வடமொழி என்பது சரி. கற்க கசடற கற்பவை கற்றபின் என்ற குறளில் இடம்பெற்றுள்ள கசடு என்னும் பொருள் என்ன? கசடு என்பதன் பொருள் குற்றம் என்பதை குறிக்கும். பால் பற்றி சொல்லா விடுதலும் இவ்வழியில் பால் பற்றி என்பதன் பொருள் என்ன? பால் பற்றி இதில் ஒரு பக்க சார்பு பற்றி என்பது ஆப்ஷன் சி சரியான ஒன்று. முதுமொழி காஞ்சி என்ற நூலின் வேறு வேறு பெயர் யாது? முதுமொழி காஞ்சி என்னும் நூலின் வேறு பெயர் என்ன? முதுமொழி காஞ்சி நூலின் வேறு பெயர் என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னா அறவுரை கோவை என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. கீழ்கண்ட எந்த நூலானது மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை என்று அழைக்கப்படுகிறது? அந்த நூல் அறவுரை கோவை. அதான் முதுமொழி காஞ்சி தான் மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை என்று அழைக்கப்படுகிறது. எந்த நூலின் பாடல்களில் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்துக்களும் மக்களின் மய மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்துகின்றன? அது எந்த நூலில் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்துக்கள்? மூன்றுனாவே திரிகடுகம். தான் வழங்கும் நாட்டின் கண் உள்ள பல மொழிகட்கும் தலைமையாக உள்ள தகுதியும் அவற்றிலும் மிக்க மேன்மை உடையதுமான மொழியே என்ன மொழி என அழைக்கப்படுகிறது? அந்த மொழி தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்தனி செம்மொழி என்று அழைக்கப்படுகிறது. மாடல்ல மற்றையவை என முடியும் குறளில் இடம்பெற்றுள்ள மாடு என்னும் சொல்லின் பொருள் யாது? மாடு இது வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் என்ற பொருளை குறிக்கும். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள ஆர்கழி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆர்கழி நிறைந்த ஓசையுடைய கடல் என்று பொருள்படும். கீழ்கண்டவற்றில் வள்ளுவர் குடி குறிப்பிடும் அழியா செல்வம் எது? இதுல கல்விதான் அழியா செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட எது சிறந்தது என்று கூடலூர் கிழார் கூறுகிறார். கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட சிறந்தது ஒழுக்கமுடைமை என்று கூடலூர் கிழார் குறிப்பிடுகிறார். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யார்? தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் கால்டுவெல் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you thank you for your support.